சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B அறிவிக்கக்கூடிய தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு B E O exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்விற்கு தேர்வு அறிவிப்பிற்கு முன்பே நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கான பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணியை பெறணும். ஏன்னா ஏற்கனவே இது வரைக்கும் நம்ம ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ இந்த ஃபோர்த்து பேஜ் ஒவ்வொரு பேஜ் ஆரம்பிக்கும் பொழுதும் நம்ம சொல்லக்கூடிய தகவல், உங்களுக்கு படிக்க வேண்டிய தகவலை தொகுத்து கொடுக்க வேண்டியது சுபைக்குழுவினுடைய கடமை. அதை படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. எதை படிக்கணும், என்ன செய்யணும், ஒவ்வொன்றையுமே உருவாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைன்னு சொல்லி ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட்ல ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு புத்தகங்களாக இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கிரியேட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒன்லைனர் பனிரெண்டு புத்தகங்களாக. இதை அடிப்படையாக வைத்து ஒன்லைனர் தேர்வு, ஒன்லைனர் டெஸ்ட் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டேஸுக்கான ஸ்டடி பிளானா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம். இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் எம்சிக்யூ பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது போக உங்களுக்கு இறுதியாக study material, one liner, so இது போக கொஷின் பேங்க், எம்சிக்யூல கொஷின் பேங்க் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து கொஷின்ஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பெற்று உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கி இறுதி கட்டமாக உங்களுக்கு ஜனவரி மூணுல இருந்து பிப்ரவரி மார்ச் உள்ளடக்கி உங்களுக்கு ஏப்ரல் பதினாலு வரைக்கும் உங்களுக்கு ஒன்லைனர் பேட்டர்ன் கிட்டத்தட்ட நூத்தி இரண்டு நாட்களுக்கான ஸ்டடி பிளான் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். So study material, one-liner எல்லாமே கொடுத்துட்டோம். கொடுத்து உங்களுக்கு இந்த நூத்தி இரண்டு நாட்கள் இந்த பேட்டர்ன்ல இந்த மாதிரி நீங்க படிக்கும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கான அரசு பணி உங்களுக்கு உறுதி. ஸோ அப்படி உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியில ஒவ்வொரு ஆசிரியர்களும் நான்கு பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இனி இணையக்கூடிய ஆசிரியர்களும் எவ்வாறு இதை பயன்படுத்தி தங்களுக்கான வெற்றியை பெற முடியும், ஸோ இதை எப்படி நீங்க பயன்படுத்தணும், அதை தான் இந்த வீடியோல நம்ம முழுமையாக கொடுக்க போறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ அண்ட் பெய்டுன்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்கணும். ஃப்ரீ வெர்ஷன் சொல்லி ஒரு பேட்டர்னும் பெய்டு வெர்ஷன் சொல்லி ஒரு பேட்டர்னும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இந்த ஃப்ரீ வெர்ஷனுங்கிறது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு எல்லாமே study material, question bank, one liner, அதே மாதிரி ஒன்லைனருக்கான டெஸ்ட்டு எல்லாமே மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ ஆப்ஸுக்கு மட்டும் ரூபாய் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், இதை டோட்டலாக ஃப்ரீயாகவே ஃபாலோ பண்ணிக்கலாம் லைஃப் டைம் வரைக்கும். இது மொபைல் ஆப்ஸோட ஃப்ரீ வெர்ஷன். பெய்டு வெர்ஷன் சொல்லும் பொழுது இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணி பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் இது பேமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பதினேழு புத்தகம். ஸோ ஐயாயிரத்தி ஐநூறுரூபா இதற்கான கட்டணம். ஸோ இந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூபா கட்டி பதினேழு புத்தகங்கள் நீங்கள் ஆன்லைனில், சாரி பதினேழு புத்தகங்கள் கொரியரில் வாங்கிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இருநூறு தேர்வுக்கான டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேஜுக்கும் ஒவ்வொரு டாபிக் போய்கிட்டு இருக்கு. இரநூறு தேர்வுகள் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஐயாயிரத்தி ஐநூறு என்னால் செலுத்த முடியாது சொல்கிற பட்சத்தில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் செலுத்தி பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த இரநூறு தேர்வில் இணைஞ்சிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி பேமெண்ட் வாங்கிக்கலாம், சரி பிடிஎஃப் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நம்ம பிடிஎஃப் கொடுத்துறோம். அது போக இரநூறு தேர்வு இப்போதைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு ஒன் லைனர் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனருக்கான டெஸ்ட்டு கிட்டத்தட்ட நூற்றி இரண்டு நாட்களுக்கான பிளான். அது போக கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம இப்போ ப்ரொவைட் பண்ணுறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. So exam study material, study மெட்டீரியலுக்கு அடுத்து இரநூறு டெஸ்ட்டு. ஸோ இதுதான் வாட்ஸ்அப் குரூப்பில் பெய்டு வெர்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம கொடுக்குறோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ வெர்ஷனில் எல்லாமே மொபைல் ஆப்ஸில் கொடுத்து நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. பெய்டு வெர்ஷனில் வாட்ஸ்அப்பில் டெஸ்ட் உங்களுக்கு போயிட்டுருக்கு. மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் மெட்டீரியலாக வாங்கிக்கிறீங்க. ஸோ இதுதான். அப்போ உங்களுக்கு ஒன்லைனர் கொடுக்கணும். அதே மாதிரி ஒன்லைனருக்கான டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கணும். அடுத்த கொஷின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இதை பயன்படுத்தினா தான் டோட்டலாக நீங்கள் படித்து வெற்றி பெற முடியும். ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்குது. இப்போ ஒன்லைனர் வேணும். அதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம்னா இந்த one liner, one liner test, question bank இது மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கனால அந்த மொபைல் ஆப்ஸில் உங்களை ஆட் பண்ணிடுறோம்.
சரிங்களா? அப்போ ஒன்லைனருடைய பிடிஎஃப் எல்லாமே மொபைல் ஆப்ஸில் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி மொபைல் ஆப்ஸில் படிச்சுக்கலாம். கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப் எல்லாமே மொபைல் ஆப்ஸில் இருக்கும். ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம் உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும். இந்த ஒன்லைனருக்கான நூற்றி ரெண்டு ஸ்டடி பிளானை வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாகவே உங்களுக்கு கொடுத்துறேன். ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுறீங்க, மெட்டீரியல் வச்சுருக்கீங்க. இந்த ஒன்லைனர் கொஸ்டினோட பிடிஎஃப்பும் வச்சுருந்தீங்கன்னா கடைசியில் பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் டெஸ்ட்டை கொடுத்துறேன். அதற்கான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் இது ரெண்டும் மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ஆட் ஆகிக்கணும். அப்போ இந்த நான்கு பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் என்ன செய்றீங்க, ஆல்ரெடி மொபைல் ஆப்ஸில் இருந்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு கொடுத்துறோம், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் நான் இருக்கிறேன் என்கின்ற ஆசிரியர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மொபைல் ஆப்ஸில் ஆட் ஆகிக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இரநூறு தேர்வு போய்கிட்டு இருக்கு. ஒன்லைனர் ஒன்லைனர் தேர்வு, கொஸ்டின் பேங்க், இதை நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஃபாலோ பண்ணி பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த மொபைல் ஆப்ஸில் எப்படி ஆட் ஆகிறது? ஸோ எல்லா ஆசிரியருக்கும் நான் சொல்லக்கூடியது தான் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன். பிளே ஸ்டோரில் போய் நீங்கள் என்ன செய்றீங்க, ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கொடுத்து தான் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. அப்படி கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பரை சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிருக்கு. சரிங்களா? So nine one five nine three five seven zero zero five. So இந்த நம்பருக்கு உங்களுடைய ஆப்ஸ் இன்ஸ்டால் நம்பர்னு சொல்லி உங்களுடைய நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஆடட்னு சொல்லி மெசேஜ் கொடுத்துருவோம், நவ் ஆடட்னு. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த நூற்றி இரண்டு நாட்களுக்கான பிளான் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெல்ல தெளிவாக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி சோசியலுக்கு இம்பார்ட்டன்ஸ், ஏன்னா முப்பது கொஸ்டின்ஸ். அடுத்து சயின்ஸு, சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நான்கு. அடுத்து சைக்காலஜி முப்பது கொஸ்டின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் இருபத்தி நான்கு. ஸோ இது போக தமிழ் பதினாறு, இங்கிலீஷ் பதினாறு. ஸோ இந்த பேட்டர்னில் தான் இந்த பிளான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எம்சிக்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்னு அந்த மாதிரி எழுதிட்டு வருவீங்க. அப்படிங்கிற கடைசியில் வரும் பொழுது இம்பார்ட்டன்ட்னு நம்ம கடைசியில் தான் கொடுத்துருக்கோம் இதெல்லாம். அப்போ உங்களுக்கு வேகமாக படிக்க முடியாது, நாள் வந்துடும் எக்ஸாம்க்கான நாள் அவசரப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எம்சிக்யூவில் நீங்கள் ஆர்டராக போயிட்டு இருக்கீங்க. ஒன்லைனரில் இம்பார்ட்டன்ஸை இப்போ இருந்தே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கொஷின்ஸ் எப்படி கேட்டாலும் வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே இதில் நம்ம என்ன செஞ்சிட்டோம், உருவாக்கிட்டோம். அப்படி பார்க்கையில் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது சோசியலில் ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, புத்தகமாக இல்லை பிடிஎஃபாக வாங்கியிருப்பீங்க. ஒன்லைனர் வந்து மொபைல் ஆப்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்களா? இந்த ஒன்லைனர் மொபைல் ஆப்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி வாங்குற பட்சத்தில் அதற்கான பேமெண்ட் கட்டி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒன்லைன் வாங்குறவங்களுக்கு ஒன்பது புத்தகம் கொடுக்குறோம். ஒன்லைன் வாங்குறவங்க இல்லை ஆல்ரெடி நான் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கேன் என்கிற பட்சத்தில் மொபைல் ஆப்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படினாலும் சரி நீங்கள் என்ன செய்றீங்க, பயன்படுத்துறீங்க. இந்த ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலில் ஒரு டாபிக், ஒன்லைனரில் ஒரு டாபிக்னு டெய்லி நீங்கள் படித்து எழுதணும். அப்படி பார்க்கும்போது ரெண்டுமே உங்களுக்கு சரியாக வந்துடும். அப்போ இந்த தென்னிந்திய வரலாறுங்கிற டாபிக் ஸ்டடி மெட்டீரியலில் படிக்கணும். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனரை வந்து ஒவ்வொரு புத்தகம் வாரியாக முப்பது முப்பது பக்கமாக படிக்கணும். அதுதான் இந்த பிளான். இந்த பிளானை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு குரூப்லையும் நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த பிளானை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல், ஒன்லைனர் ரெண்டையுமே நீங்கள் டெய்லி படித்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். எம்சிக்யூங்கிறது தனி பேட்டர்னில் போகும், ஒன்லைனருங்கிறது தனி பேட்டர்னில் போகும். ரெண்டையுமே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வேணுமா நீங்கள் பேமெண்ட் கட்டி வாங்கிக்கலாம். ஒன்லைனர் வேணாலும் பேமெண்ட் கட்டி வாங்கிக்கலாம். இல்லை பிடிஎஃபாக வாங்கி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய டவுட்டுக்கு நீங்கள் குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இந்த பேட்டர்னை அப்படியே நீங்கள் என்ன செய்றீங்க, மொபைல் ஆப்ஸில் யூஸ் பண்ணணும். அப்போ மொபைல் ஆப்ஸில் ஏன்னா ஐநூறு பே பண்ணி நீங்கள் ஆப்ஸில் ஃப்ரீ வெர்ஷனில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டு வாட்ஸ்அப்பில் எழுதிட்டு இருக்கிறவங்க ஒன்லைனருக்கு நீங்கள் மொபைல் ஆப்ஸில் ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன். அப்போ இந்த மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்? நம்மளுடைய பிளே ஸ்டோரில் போய் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பரை கொடுத்துறீங்க. நம்பரை கொடுத்து நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கிறீங்க. எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். திருப்பி நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணும்போது கீழே பார்த்தீங்கன்னா ஹோம்னு ஒரு பேஜ் இருக்கும். அதுக்கடுத்து பேஜஸ்னு ஒரு பேஜ் இருக்கும். சரிங்களா? பேஜஸ். அடுத்து ஸ்டோர், அடுத்து சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அடுத்து ப்ரொஃபைல் ப்ரொஃபைல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸை ஓப்பன் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இருக்கும். இந்த பேஜஸில் தான் நம்ம எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணணும். ஸ்டோருங்கிறது நம்மளுடைய ஆன்லைன் மெட்டீரியல், நம்மளுடைய மெட்டீரியல், அதே மாதிரி question bank, test page. So இது ஃபுல்லாமே ஆன்லைனில் சாம்பிள் பார்த்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு லிங்க் தான் இந்த ஸ்டோர். சாட்டுங்கிறது உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் குரூப் மாதிரியே மொபைல் ஆப்ஸ் குரூப்பினுடைய ஒரு பகுதி இந்த சாட். ப்ரொஃபைலுங்கிறது உங்களுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாமே இதில் இருக்கும். சார் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணவங்களே இருப்பீங்க. அப்போ உங்களுடைய நம்பர் மறந்து போச்சு, நம்பர் தெரியலங்கிற பட்சத்தில் இந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணீங்கன்னா ப்ரொஃபைலில் உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கொடுத்து ஆட் ஆகிக்கலாம்.
அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, அடுத்து இந்த பேஜஸை கிளிக் பண்ணுறீங்க. பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு TRB BEO exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூஏ பேங்க்னு சொல்லி ஒரு பேஜ் ஆனது விசிபிள் ஆகும். இங்கே இருக்கு இல்லையா, TRB BEO exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூஏ பேங்க்னு சொல்லி பேங்க் விசிபிள் ஆகும். ஸோ இந்த பேங்கை கிளிக் பண்ணுறீங்க. இந்த பேங்க் விசிபிள் ஆச்சுன்னா நீங்கள் குரூப்பில் ஆட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேலே ஓவர்வியூ அட்டண்டன்ஸ்னு இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக தள்ளி தள்ளி வரும் பொழுது ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா first B E O exam one liner test page, இந்த நூற்றி ரெண்டு நாட்களுக்கான ஒன் லைனர் டெஸ்ட்டு இதில் தான் இருக்கும். அப்போ இதை ஓப்பன் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒன் லைனர் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் ஒரு ஃபோல்டராக இருக்கும், கொஷின்ஸ் ஒரு ஃபோல்டராக இருக்கும். இதுக்கு கீழே அந்த பிளானோட பிடிஎஃப் நான் கொடுத்துறேன். இப்போ கொடுக்கல, இனிமேல் கொடுத்துறேன். அதுவும் உங்களுக்கு விசிபிள் ஆயிரும். அந்த பிளானை ஃபாலோ பண்ணி கொஷினை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், ஆன்சரை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் டெஸ்ட் பேஜ். அடுத்து இருநூறு தேர்வு எம்சிக்யூவில் கொடுக்குறோம் இல்லையா, அதனுடைய ஃபோல்டர் இது. ஸோ இதை கிளிக் பண்ணோம்னா ஆன்சர் ஒரு ஃபோல்டரு, கொஸ்டின் ஒரு ஃபோல்டராக இருக்குது. ஆன்சரை கிளிக் பண்ணால் இது வரைக்கும் பதினாலு டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த பதினாலு டெஸ்ட்டுக்கான ஆன்சர் இதில் இருக்கும். கொஸ்டினை கிளிக் பண்ணிங்கன்னா பதினாலு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். இது இரநூறு டெஸ்ட். அடுத்து ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிஇஓ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்கும் பொழுது நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுக்கான டெஸ்ட் இதில் இருக்கும். ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். டிகிரி ஸ்டாண்டர்டில் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக கொஸ்டின்ஸ் இதில். அடுத்து one liner question bank, one liner நம்ம படிக்கக்கூடிய ஒன் லைனர் இதில் தான் இருக்குது. ஒவ்வொரு ஃபோல்டராக ஒவ்வொரு புத்தகமாக இருக்கும். நீங்கள் அதை அப்படியே ஓப்பன் பண்ணி படிச்சுக்கலாம். இது ஒன் லைனர், சரிங்களா? ஸோ இந்த ஒன் லைனருக்கு அடுத்து ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். ஸ்டடி மெட்டீரியலை ஒன் லைனருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க்கு, அடுத்து ஸ்டடி மெட்டீரியல், அடுத்து TRB பேட்டர்னில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்ணை உள்ளடக்கிய முப்பது முழு மாதிரி தேர்வு இதுக்குள்ளே இருக்குது இந்த ஃபோல்டரில். ஸோ அப்படிங்கிற ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ரெண்டு புத்தகங்களை உள்ளடக்கிய ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து கொஷின்ங்கிறது பிஇஓ எக்ஸாம் கொஷின் பேங்க்னு இருக்கா அது. ஸோ ஒவ்வொரு புத்தகமாக உங்களுக்கு முதல் புக்கு, ரெண்டாவது புக்கு, மூணாவது புக்குன்னு ஒவ்வொரு புத்தகமாக இருக்கும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆக மொத்தத்தில் study material, question bank, one liner, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல கொடுத்துட்டேன். வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க இதில் ஆடாக்கி இதையும் பயன்படுத்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கொடுக்கறதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் பேமெண்ட் கட்டினவங்க இந்த மொபைல் ஆப்ஸில் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணலாம். இதை மட்டும் அப்படியே ஒன் பை ஒன்னாக படிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.